பேசிக்கொண்டிருக்கிற நபர்களுக்கான இந்த பதிவு எங்களோட தமிழீழ விடுதலை போராட்டத்தில் வந்து எங்களோட விடுதலை போராட்டத்தையும் விடுதலை இயக்கத்தையும் தமிழீழம் என்ற அந்த கொள்கையையும் வந்து முற்றுமுழுதாக அழிக்கணும் என்று செயல்படுறதுல பல வல்லாதிக்க நாடுகள் இறங்கி முற்றுமுழுதாக செயல்பட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழுல தமிழீழ விடுதலை புலிகள் ஒட்டு மொத்தமாக அழிக்கப்பட்ட நிலைமையில இன்றைக்கு இந்த தொடர்ச்சியாக இந்த படித்தவர்கள் ஊடகவியலாளர்கள் என்று சொல்றவர்கள் வந்து இன்றைக்கு வந்து அந்த புலி நீக்க அரசியல் என்பது இல்லாட்டிக்கு தமிழீழம் என்ற போக்கை கைவிட்டு தமிழராக நாங்கள் உலகத்தில் வந்து போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று சொல்ற வகையில வந்து இன்றைக்கு வந்து இந்த ஒரு சிலருடைய நடைமுறைகள் இங்கே இருக்குது. அதே போல இந்த புலி நீக்க அரசியலை பற்றி வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதலே அனைத்துலக பொறுப்பாளர் மாவீரர் கெஸ்டோன் மணிவண்ணன் அவர்கள் தெளிவாக பதிவொன்றை செய்திருக்கிறார். அந்த உலகங்கள் வந்து படித்தவர்கள் என்றும் பட்டதாரிகள் என்று சொல்லியும் அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா நாடுகள் போன்ற இடங்களில் இருந்து ஆக்களை மூளைச்சலவை செய்து இந்த புலி நீக்க அரசியல் தமிழீழத்தை கையை விடுங்கோ, புலிக்கொடியை கையை விடுங்கோ என்ற தகவலை வந்து முன்கூட்டியே சொல்லுகிற இது நடக்கும். அதே போல இன்றைக்கு வந்து சில சில பேர் வந்து எங்கட நிகழ்வுகளுக்கு பூந்து அவர்கள் வந்து என்ன செய்கின்றார்கள் என்றால், இந்த புலிக்கொடியை விட்டுட்டு போவோம், அது பயங்கரவாதிகள் என்ற கொடி, நாங்கள் சிவப்பு மஞ்சள் கொடியோட போவோம் என்று பேசுறதுல பல பேர்கள் வந்து இன்றைக்கு இறங்கி இருக்கணும், களத்துக்கு இறங்கி இருக்கணும். இப்ப இந்த பதிவை நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பிறகு மேற்கொண்டு நான் உங்களுக்கு இந்த தகவலை நான் உங்களுக்கு தருகின்றேன். இப்ப நீங்கள் பார்க்க போற தகவல் வந்து இதுல பிரான்ஸ்ல வந்து கடந்த வாரம் தமிழ் அதாவது இளையோர் அமைப்பினரால் வந்து சிவரோன்ல நடைபெற்ற இந்த நூல் நூலக கண்காட்சி, நூல் கண்காட்சி ஒரு நூலகம் திறந்து வச்சிருக்கணும். அதுல வந்து இவர்கள் இருவரும் போய் பேசியதை முதல்ல நீங்க பார்க்க போறீங்க.
புலிக்கொடி என்று சொல்லும் பொழுது டெரரிஸ்ட் என்ற ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் முதல் எங்களுக்கு மண் வேண்டும். அந்த மண்ணில் தான் கொடியேற்ற முடியும். மண்ணை மீட்காமல் கொடியை சுமந்து பலனில்லை. ஆகவே மக்கள் போராடும் பொழுது மக்களின் கொடியாக சிவப்பு மஞ்சள் கொடியை சுமந்து செல்லலாம். புலி சின்னத்தை எங்களுடைய மண் கிடைத்த பின்பு நாங்கள் அங்கு ஆழமாக பதிய விடலாம் என்ற எண்ணம் என்னிடமும் பல முறை கேட்டு மறைஞ்சு கொண்டிருக்கிற கேள்விதான். இதுல பயப்படுறதுக்கு என்ன இருக்குன்ற ஒரு கேள்வி இல்லை. ஏன்னா மக்களுடைய போராட்டம், மக்கள் கொண்டு நடத்தி கொண்டிருக்கிற போராட்டத்துல நாங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு வழியில ஒரு சரியான செயல்பாட்டுக்குள்ள சென்று கொண்டிருந்தோமே ஆனால் டெரரிஸ்ட் என்ற ஒரு அடையாளத்தை தூக்கி எறிஞ்சு போட்டு எங்களுடைய மண்ணுக்கான விடுதலை என்ற நோக்கம் உண்மையானது, நேர்மையானது என்றதை காட்டலாம். இதுல நீங்க பயப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு நான் வழிமொழிந்திருக்கிறேன். வணக்கம் அருள்மொழி அண்ணா.
வணக்கம். விஷயம் செய்திருக்கணும். அரசியல் விஷயத்தை அங்க கையாண்டிருக்கணும். என்னன்னு சொன்னா, எங்களுடைய தேசிய கொடி வந்து கட்டாயம் தேவைதான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா தேசிய கொடி இல்லை, மஞ்சள் சிவப்பு கொடி தான் இருந்தது. அதில் பின்னால் பெரிய ஒரு அரசியல் இருக்கின்றது.
இன்றைக்கு நாங்கள் தேசிய கொடியையும் அதில் நாங்கள் வச்சிருந்தோம் என்று சொன்னா இலங்கை அரசாங்கம் சொல்லியிருக்கு இவர் புலிக்குத்தான் நினைவு சின்னம் திறந்தது.
ம் ம் சரி.
ஆனால் விடயங்களை பேசியிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய சிந்தனையில் நிறைய விடயங்கள் எங்களுடைய ஒரு சில அரசியல்வாதிகளும் பார்க்க வித்தியாசமாக அவர் யோசிக்கின்றார்கள். அந்த யோசனையின் அடிப்படையை தான் அங்கே அன்று மஞ்சள் சிவப்பு கொடி கூடுதலாக பறந்தது.
கொடி.
அதை மற்றவர்கள் என்ன மாதிரி பார்க்கின்றார்களோ தெரியவில்லை. இப்பொழுது நான் சொன்னதுக்கும் சில நேரம் எதிர்ப்பு வரலாம், அதை நான் பயப்படவில்லை. ஆனால் நாங்கள் அரசியல் ரீதியாக கொஞ்சம் சிந்திச்சு கொண்டு போயிருக்க இப்படியான விடயங்களுக்குள்.
இல்ல, நானும் அந்த உங்களுடைய கருத்துக்கு வழிமொழிகிறேன். ஏன்னா என்னிடமும் பல நாள் தோன்றிக் கொண்டிருக்கிற ஒரு கேள்விதான். இப்ப புலிக்கொடி என்று சொல்லும் பொழுது டெரரிஸ்ட் என்ற ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொன்னால் முதல் எங்களுக்கு மண் வேண்டும். அந்த மண்ணில் தான் கொடியேற்ற முடியும். மண்ணை மீட்காமல் கொடியை சுமந்து பலன் இல்லை. ஆகவே மக்கள் போராடும் பொழுது மக்களின் கொடியாக சிவப்பு மஞ்சள் கொடியை சும
இப்படி எல்லாம் நடக்கும் என்பதை வந்து தமிழீழ விடுதலை புலிகள் என்ற அனைத்துலக பொறுப்பாளராக இருந்த கெஸ்டோன் என்று அழைக்கப்படுற மணிவண்ணன் அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல்ல வந்து சொல்லப்பட்ட விடயத்தின் காணொளியும் இதுல வந்து உங்களுக்கு நச்சு காட்டுறது. இது எப்படி என்றதை வந்து முன்கூட்டியே தமிழீழ விடுதலை புலிகள் வந்து அவதானிக்கப்பட்டு எங்களோட போராளிகளால சொல்லப்பட்ட விடயம் இப்ப நீங்க பார்க்க போற காணொளி.
கல்வி உயர் கல்வி பயின்றாக்கள் படித்தாக்கள் உயர் வேலைவாய்ப்பு உள்ள தமிழாக்களை வந்து பயன்படுத்துறதுக்கு அவர்கள் இன்றைக்கு ஒரு ஒரு அப்படியான ஒரு முனைப்பு ஒரு சிந்தனை ஒன்று அவர்கள்ட்ட இருக்கு. இப்போ இதுக்கான வேலை திட்டங்களை அவர் துவங்கினார். இன்றைக்கு அமெரிக்காலும் சரி, இங்கிலாந்துலையும் இங்கிலாந்துலையும் சரி இப்படிப்பட்ட தமிழாக்களை கூப்பிட்டு கதைச்சு அவருக்கு நிதி உதவி வழங்கி அவர்களுக்கு சில வகையான பயிற்சிகளையும் கொடுத்து மற்றது அவர்களுக்கு ஊடக முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை வந்து இந்த நீங்கள் விடுதலை புலிகள் நிலைப்பாட்டை இந்த கதையாதீங்க, விடுதலை புலிகளை விலைக்குன்னு தமிழர் பிரதிநிதிகள் என்று சொல்லி கதைங்க, தமிழர் பிரதிநிதிகள் என்று கதைங்க, தமிழ் மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, தமிழ் மக்கள் நீங்கள் நீங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள், நீங்கள் தான் சர்வதேச சமூகத்தோட தமிழ் மக்களோட தமிழ் மக்களோட பிரச்சனை சம்பந்தமாக கையாளக்கூடிய ஆட்கள், வேறொருத்தரும் இல்லை என்று சொல்லி நிலைப்பாட்டை வந்து அவர்களுக்கு உருவேற்றி அப்படியான சில தமிழாக்களை வந்து இன்றைக்கு உருவாக்குறது. அது ஒரு மிதவாத தலைமை, அதாவது மேற்குலகம் எதிர்பார்க்கிற எடுப்பார் கைவுள்ளையாகவும் மேற்குலகம் எதிர்பார்க்கிற நினைக்கிற தீர்வை திணிக்கிறதுக்கும் மேற்குலகம் எதிர்பார்க்கிற விடுதலை புலிகள் தலைமையையும் விடுதலை புலி இயக்கத்தையும் ஒரு ஒதுக்கி ஓரங்கட்டி இப்படியான ஒரு எடுப்பார் கைவுள்ளையை உருவாக்குற ஒரு கதைச்சு சில சந்திப்புகளை மேற்கொண்டு அவர்கள் மூலம் சில கருத்தரங்கள் சில மகாநாடுகள் நடத்தி அப்படியான ஒரு சர்வதேச ரீதியான ஓட்டம் ஒன்று நடக்கிறது இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம்.
உங்களுக்கு.